அண்ணே
யாருப்பா?
வணக்கண்ணே.
ஏ tiruvannamalai sathyaraj?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்னப்பா என்ன அங்கிட்டு?
ஆ சும்மாண்ணே ஒரு ஃபங்க்ஷன் வந்தேன்.
ம் வந்தா போக முடியானே.
இல்லை இல்லை ஃபங்க்ஷன் வந்துட்டேன் மதுரையில்.
ஆஹா,
யாராவது உங்களை பார்த்துட்டு மதுரைக்கு வந்துட்டு உங்களை பார்க்க போனேன் அப்படியே, அதான் வந்தேன்.
அதுக்கு ஏன் உரைக்கு இருந்தவனை உசுப்பிக்கி இருக்க?
நான் எங்கே ஊசி போட்டேன்?
இந்த இப்போ
எழுப்பி தானே விட்டேன்.
அப்பா இப்போ உசுப்புனியா இல்லையா?
ஆ அண்ணா உசுப்புறதுன்னா அது வேற அர்த்தம் எங்கள் ஊரில்.
ஆ, ஓ, எழுப்புறங்கிறது உங்கள் உங்கள் ஊர் பாசையா?
எழுப்புறது. ம் ஆமாண்ணே. சரி அண்ணே அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ சரிப்பா.
இங்கே மல்லாட்டை எங்கண்ணா கிடைக்கும்? வீட்டுக்கு தேவைப்படுது.
டேய் என்னய்யா அது? வெள்ளாட்டை கேள்விப்பட்டிருக்கேன், செம்பிளி ஆட்டை கேள்விப்பட்டிருக்கேன், அதானே மல்லாட்டை? ஆ,
மல்லாட்டண்ணே, இந்த மல்லாட்டை எண்ணெய், மல்லாட்டை பருப்பி இதெல்லாம் சொல்லுவாங்களே.
பருப்பி. ஓ, கடலை நிலக்கடலை பருப்பா இதா?
ஆ ஓ அது நிலக்கடலையா?
நிலக்கடலை.
நாங்கள் tiruvannamalai அது மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம்.
ஆமையா ஆமையா.
அது நிறைய பேர் புரிய மாட்டுது மதுரையில்.
ம்,
சரிண்ணே அதான் அது எங்குது?
புரியாது. ஏங்குதா? அது எதுக்குயா ஏங்குது?
ஏங்குது இல்லை, எங்குது?
ஆ,
அது எங்கே கீது?
ஓ, எங்கே ஈக்குதுன்னா எங்கே இருக்குன்னு அர்த்தமா?
அதே தான் அதே தான்.
அடா முக்குல.
மூக்குலையா? அவ்வளோ பெரிய மல்லாட்டை.
ஏய், முக்கு கடையில் இருக்கியா?
ஆ முக்கு கடையிலையா?
ஆ, மூளை.
முக்கு, ஓ மூளை கடையில்.
ஆமாம்.
மூளை கடையில் மூளை தானே இருக்கும். சரி அதை விடுங்க அண்ணா.
டேய்,
அது எவ்வளோண்ணா இருக்கும் ஒரு மூட்டை சொல்லுங்கண்ணே, வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்.
ம், ஓ, மூட்டை கணக்கில் வாங்க போறியா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு மூட்டைன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும்ப்பா. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு, நான் வாங்கி அனுப்பிச்சி விட்றேன்.
அப்படியா? சரி சரி, இதோ இதோ உடனே கொடுத்துறேன்.
பையா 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 கொடு.
ஆ பையெல்லாம் எடுத்துன்னு வரலண்ணே, பர்ஸு தான் எடுத்துன்னு வந்தேன்.
மெல்லப்பா, மெல்லம்மா
ஓ மொல்லமாக கொடுக்க சொல்கிறீங்களா? அண்ணா நீங்கள் இந்தாங்க,
கொண்டு கொண்ட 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 ஒரு மூட்டை வாங்கி.
அப்புறம் வாங்கி வைங்கண்ணா. அண்ணா அப்புறம் வரும்போது வண்டி காவால ஊந்திச்சு.
காவாலையா?
ஆ இந்த காவா தண்ணிலாம் போகுமே,
வாய்க்காயா?
வாய்க்கா உள்ள காவால தான் ஊந்துச்சு.
ஆ, யோ, எங்கள் ஊரில் அது வாய்க்கா, அதுக்கு பேர்.
ஆஹா எங்கள் ஊரில் அது காவா தான்.
சரி,
சரி வண்டி டூ வீலர் அதில் ஊந்துச்சு, ஃப்ரெண்டு வண்டி.
அதுக்கு என்ன செய்யணும்?
வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் இசுத்து விட்டுடலாம். நீங்கள் ஒரு கை பிடிச்சி இசுங்க, நான் ஒரு கை பிடிச்சி இசுக்கிறேன்.
இசுக்கவா?
ஆ
ஆமாம், வண்டி எடுத்து இசுக்க, அயன் பண்ண எல்லாம் செஞ்சு விட்றேன். ஏயா நீ ஏன்?
ஏன்னா இசுக்கிறதுண்ணே இசுக்கிறது
யோ, இசுக்கிறதுனா எங்கெல்லாம் இஸ்திரி போடுறதுக்கு தவிர இசுக்கிறதுன்னு சொல்லுவாங்க அவங்க கூட.
அதானே இசுக்கிறதுண்ணே. அட அதே தான் அண்ணா.
இழுக்கிறதா? அப்படி சொல்லு.
அது கொஞ்சம் வந்து யாருன்னா இசுத்து விட சொல்லுங்க பசங்கள்ட்ட சொல்லி கூட.
ஆ, என்னய்யா நீ இப்போ tiruvannamalaiக்கும் மதுரைக்கும் எத்தனை மைலியா இருக்கும்?
ஆ ஆ அண்ணா tiruvannamalai நிறையா மயில் இருக்குதுண்ணே. அங்கே கிரிவல பாதையெல்லாம் வந்து பாருங்க, நிறையா மயில் மானு எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் இருக்கு, எல்லா ஊருக்கு எல்லா ஊர்லேயும் இருக்கியா.
ம் ஆ
இங்கே பாரு, tiruvannamalai யிலேருந்து மதுரைக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
அது இருக்கும் ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் இருக்குமா?
இருக்கும்.
ஆ.
இதுக்குள்ளே எவ்வளோ வார்த்தைகள் டிஃப்ரெண்ட்டாக வந்துக்கிருக்கு.
ஆமாண்ணே, இப்போ மெட்ராஸில் ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, tiruvannamalai நாங்கள் ஒரு மாதிரி பேசுகிறோம். அந்த அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பேசுவாங்கண்ணே.
என்ன மாதிரியோ.
மதுரையில் நீங்கள் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஆ வேக்காடாக இருக்குதுன்னு நாங்கள், நீங்கள் வெக்கையாக இருக்குதுன்னுவீங்க.
ம் ம்
இந்த மாதிரி தான். ஓகேவா? சரி, ஆ வாங்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க.
மாறி மாறி பேசு. சரி விடு, இப்போ வாங்கி வச்சுட்டு உன்னை கூப்பிட்றேன்.
ஆமாம், நான் உடனே வந்து எடுத்துக்கிறேன்.
ஆமாம், நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, பாய்.
சத்யா. ஏய் சத்யராஜ், இன்னும் ஆயிரம் ரூபா தான் கீது.
ஆ.
ஐயோ கீதா.